Next, I call our beloved Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 95வது வார தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியிலே பாசித் டாக்டர் அவர்கள் வருகை புரிந்து அற்புதமான உரையாற்றினார்கள். நம்முடைய கல்லூரியின் சார்பாக மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா கைரல் ஜஸா என்ற துவாவையும் செய்து கொள்கின்றோம். நேற்று கூட அந்த கேம்பில் நான் மருத்துவ முகாம் கேம்பில் கலந்துக்கிட்டப்ப டாக்டரை பற்றி நிறைய பேர் அங்கேயே சொன்னாங்க. நேற்று அவங்க அந்த நேரத்தில் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இவங்க இல்லாத இடத்துல வந்து இவங்களை பற்றி உண்டான நல்ல விஷயங்களை சொன்னாங்க. எந்த நேரம் எந்த மருத்துவ உதவி கேட்டாலும் உடனே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நல்ல டாக்டர் அவங்க. நிறைய மெடிக்கல் கேம்ப், ஃப்ரீ மெடிக்கல் கேம்புகளை அவங்க ஏற்பாடு செஞ்சு சிறப்பாக நடத்துகிறாங்க. நேற்றெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான மெடிக்கல் கேம்பை நம்முடைய மாமாக்கா சார்பாகவும் நலம் அந்த மருத்துவமனை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இவர்கள் வருகை தந்ததுக்கு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்பாஸ் மந்திரி அண்ணனும் தொடர்ந்து நேற்றெல்லாம் பிரெட்க அந்த மருத்துவ முகாமில் ஃபுல் டே அவங்க ஸ்பெண்ட் பண்ணி நைட்டு ரொம்ப நேரம் ஆயிருச்சு. இருந்தாலும் நம்ம மாணவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் பயனடைய செய்யணும் அப்படின்றதுக்காக காலையில் உடனே எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுது உடனே நேராக என்ன செஞ்சிட்டாங்க, மதுசாக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த மனிதர். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய மாணவர்களை சிறந்த ஆளுமைகளாக, கல்வியாளர்களாக, நேற்று கூட அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன், எந்த பெற்றோர்கள் எந்த ஒரு அமானிதத்தோடு என்னுடைய பிள்ளை கல்வியிலும் ஒழுக்கத்திலும் பாதுகாப்பிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அதிலே எந்த குறையும் இல்லாமல் எப்படி அமானிதமாக ஒப்படைக்கிறார்களோ அதே அமானிதத்தோடு நல்ல கல்வியாளர்களாக, ஒழுக்கம் நிறைந்தவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக மீண்டும் நாம் பெற்றோரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அதில் சின்ன குறை கூட என்னுடைய சக்திக்கு மீறி, என் பார்வைக்கு மீறி யா அல்லாஹ் எதுவும் நடந்து விடாமல் நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தோம். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வானாக என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.